அப்போ டிரைவர் சொல்லியிருக்காரு, ஐயா சவனமே சரியில்லையா, வண்டி எந்த வண்டியும் போகாதே, எப்படி திரும்பிடலாம்னு. டே நவாஸ் அங்கேருந்து மேலே வர சொல்லு, கொஞ்சம் தூரம் நம்ம இங்கே கொஞ்சம் தூரம் போவோம், இறங்கி நடந்து போய் அப்படி நவாஸ் வண்டி எடுத்து போயிடுவோம் அப்படின்ட்டு போகிறாரு. இதை நம்ம ஏற்கனவே படிச்சிருந்ததுனால முத முத என்ன, இந்த பிள்ளை யாரை, இந்த சின்ன வயசாக இருக்கா, இவ்வளோ யாரை வச்சு பார்த்துக்கலாம்னு நினைக்கும் போது டிபார்ட்மெண்ட்டில் கருப்புசாமியை பார்த்து சொல்லலாம்னு எல்லோரும் என்ன சொல்கிறாங்க. நம்ம இதுக்காக வந்தான் முக்கியமான ஆப்ரேஷன் நம்மளை விட்டு போயிடுவாங்க. அந்த தேன்னா தேன் இருக்கும், கீழே தண்ணி இருக்கும், தேன் ராடு பிச்சு கீழே விழுகும். இங்கே வந்து ஒரு அமைதியான பல இடம், அப்படியே பாறையாக இருக்கும். இங்கே வந்து மரம் வந்து சூழ்ந்துருக்கும், அப்படியே இருக்கும். என்னடா அது ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்குன்னு நம்ம நினைக்க. அதுக்காக ஒரு காரணம் அதுக்கு வந்து சொர்க்கம். நவாஸுக்கு ஆப்போசிட்டில் பின்னாடி இந்த செல்வராஜ், ஐயா நீ இங்கிட்டு உட்காருங்க, நான் அங்கிட்டு உட்காருங்க, மாற்றி உட்காருன்னு சொல்லி மாற்றி உட்காந்து இப்போ இங்கேருந்து நம்ம வண்டி இவ்வளோ தூரம் தான்மா, இங்கே வண்டி நிப்பாட்டி இருக்க தூரத்தில் போய்கிட்டு இருக்கும்போதே எதிர்த்தாப்புல வந்து ஃபயரிங் வருது, மேலேருந்து ஃபயரிங் வருது, மேலேருந்து அடித்ததில் செல்வராஜ் ஸ்பாட்.
கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேர் வந்து நாங்களே வீரப்பன் வேட்டைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிறைய பேர் பின்வாங்கியும் போயிட்டாங்க. ஏன்னா அந்த காடு, அந்த பயிற்சி, அந்த சஸ்டைனபிலிட்டி அவங்களால முடியல. ஸோ உங்களுக்கு எங்கேயாவது வந்து என்னடா இது, இதுக்கு போய் வந்தோமே நம்ம இவ்வளோ ஆசைப்பட்டு அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் உங்களுக்கு வந்து எப்பயாவது வந்ததா சார் அந்த சமயத்தில்?
எனக்கு ஒரு நாள் கூட அப்படி வரலாமா? எனக்கு மனசுக்குள்ள, உள் மனசுக்குள்ள இந்த கடமையை ஒரு நாளைக்கு நிச்சயமாக முடிக்க முடியும். நாட்கள் வேணால் தள்ளி போகலாம், நம்ம ஒரு டியூட்டிக்கு வந்துட்டோம், இதில் பின் வாங்குறதுங்கிறது வந்து அப்புறம் நம்ம நான் பின் வாங்கினோன்னா எனக்கு கீழே சப் இன்ஸ்பெக்டரு, எனக்கு கீழே கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிள்ஸு, அந்த டீமே வாச அவுட் ஆயிடுவான். நம்ம ஒரு டீமில் நாங்கள் போனோம்னா எங்கள் டீம் வந்து ஃபைட்டர் டீம் மாதிரி, எங்கள் எஸ்டிஎஃப்ல அப்படி இருந்த நம்ம வந்து போயிடக்கூடாது. ரெண்டாவது நம்ம கூட வந்தவங்க மதுரைக்காரவன், ஒரு சப் இன்ஸ்பெக்டரு, ஒரு police, செந்திலுங்கிற எஸ்ஐலாம் இங்கே வீரப்பன் சுட்டு இறந்துட்டான். அவன் நம்ம புதூர்காரன் தான், இங்கே வர வழியில் பார்த்துருக்கேன், புதூர் வழியாக வந்து அவ்வளோ ஒரு சிரிச்ச முகமாக தான் இருப்பான் அவன். அதே மாதிரி அந்த கான்ஸ்டபிளும் எப்போவுமே சிரிச்ச முகமாக தான் இருப்பாங்க, எந்த விதமான க கல்மிஷமும் இல்லாத ஒரு மனசுக்காரங்க. தொண்ணூற்றி நாலில் சொர்க்கம்ங்கிற இடத்துல வீரப்பன் வந்து கேம்ப் இருக்கிறதாக ஒரு தகவல் கிடச்சி நம்ம டீமெல்லாம் உள்ளே போகிறாங்க. நான் பாருங்கள் நூற்றி இருபது நாள் லீவே எடுக்காமல் அப்போ தான் லீவ் எடுத்து என்னை வந்து எஸ்பி தான் வீட்டுக்கு போகணும்னு சொல்லி அனுப்பி விட்றாரு. நான் இங்கே வீட்டுக்கு கூட எங்கள் அப்பா கூட பார்க்க முடியல, மாமனார் ஊருக்கு வந்து பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஏரியாவில் சொர்க்க ஏரியாவில் வீரப்பன் இருக்கிறான்னு நினச்சி நம்ம சஞ்சய் அரோரா டீமு போகிறாங்க. அப்போ பிஎஸ்எஃப்லாம் போகிறாங்க. அந்த டீமில் தமிழ்நாட்டு டீமில் சஞ்சய் அரோரா போன அந்த டீமோட இந்த செந்திலும் எஸ்ஐ அவர் டீமோட எடுத்து போயிருக்காரு. அன்றைக்கி இவங்கெல்லாம் போய் அந்த சொர்க்கம் ஏரியா ஃபுல்லாக தேடு தேடு தேடி, நீங்கள் பூலோகத்தில் ஒரு சொர்க்கம் இருக்குதுன்னு அங்கே ஒரு அப்படியாப்பட்ட ஒரு இடம் இருக்குது. இந்த குற்றால குறவஞ்சியில் ஒரு பாடல் இருக்கும், இருக்கும். அந்த தேன்னா தேன் இருக்கும், கீழே தண்ணி இருக்கும், தேன் ராடு பிச்சு கீழே விழுகும்.
ஆமா.
இங்கே வந்து ஒரு அமைதியான பல இடம் அப்படியே பாறையாக இருக்கும். இங்கே வந்து மரம் வந்து சூழ்ந்துருக்கும், அப்படியே இருக்கும். என்னடா அது ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்குன்னு நம்ம நினைக்க, அதுக்காக ஒரு காரணம் அதுக்கு வந்து சொர்க்கம்னு வேறு வச்சுருக்கான். அங்கே வீரப்பன் இருந்திருக்கான். அந்த ஏரியாவெல்லாம் போய் தேடி பார்த்துட்டு வீரப்பன் அங்கே இல்லையான்ட்டு திரும்பி வர்றாங்க. ரிட்டர்ன் ஆகுறாங்க மத்தியானத்தில். திடீர்னு எஸ்பி சொல்கிறாரு, சும்மா அதுக்கு எல்லோரும் மொத முதன்னு போய்கிட்டு இருக்கான், செந்தில் நீங்கள் அப்படி ரைட்டில் வாங்க, கந்தசாமி நீங்கள் லெஃப்ட்டில் வாங்க அப்படின்னு இருக்காப்புல ராஜராஜனை. அப்படி ரெண்டு பேரும் அப்படி சேர்ந்து வந்திருக்காங்க. ரைட்டில் வந்த செந்தில் போன ஏரியாவுக்குள்ளே வீரப்பன் இருக்கான். புல் ஆறாயிரம் புல் இருந்திருக்கு. அந்த புல் பூரா பல காலத்துக்கு பிடுங்கி விட்டுட்டு அதுக்குள்ளே உட்காந்து ஏதாவது சமைச்சிட்டு இருந்திருக்காங்க. இவங்க நம்மளால் புல்லுக்குள்ளே பொத்துக்கிட்டு விசுக்குன்னு உள்ளே வரவங்க போலீஸை கண்டோம் எல்லாம் தப்பிச்சு ஓடி போயிட்டான். வீரப்பனும் அவன் தம்பி மட்டும் இந்த மாதிரி ஒரு பாறையில் மேலே இருந்து பார்த்தவங்க துப்பாக்கியை எய்ம் பண்ணி செந்தில் அடிச்சிட்டான். ஃபஸ்ட் அடி எங்கேருந்து பயிர் வருதுன்னு தெரியாது. ஃபஸ்ட் அடியில் கண்ணு பக்கத்தில் அடிபட்டு இறந்துட்டார். எந்திரிச்சு மறுபடியும் ரமேஷ் திரும்புகிறான். ரமேஷையும் அதே மாதிரி அடிக்கிறான். அவன் ஏடா அந்த பக்கம் திரும்புறவனெல்லாம் அடிக்கிறான் அப்படின்ட்டு பூபேந்தர் சிங்னு சொல்லி பிஎஸ்எஃப்காரன் அவன் எல்எம்ஜியை திருப்பி வீரப்பனுங்கிற எய்ம் பண்ணியிருக்கான். வீரப்பன் முந்திட்டான். அந்த இடத்துல ஸ்பாட்டில் பூபேந்தர் சிங்கு சாவு.
ம்.
ரவிக்குமார் ஒரு கான்ஸ்டபிளை சுடுறான். வீரப்பன் சுடுறான்னு தெரிஞ்சவன அவன் ak47 நெஞ்சோட வச்சுக்கிட்டு ரோல் ஆகுறான். இங்கேருந்து ரோல் ஆகுறான். ஒரு ரவுண்டு இப்படி அடிச்சுட்டு போகுது. ஸ்கல்லுக்குள்ளே போல் இந்த இடத்த பிச்சதில் கண்ணு அப்போவே கண்ணுக்குள்ள ஒரு பிசுறு அடித்து கண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய ஐபால் இருக்கக்கூடிய ஒரு லிக்விடெல்லாம் அப்போயே லிக்விட் வெளியே வந்துடுது. அடுத்த ரோல் அடிக்கிறான். இந்த காது ஓரத்தில் பிச்சுட்டு போகுது. ஆனால் ஸ்கல்லுக்கு உள்ளே போகல. அடுத்த ரவுண்ட் அடிக்கிறான். ரிப்ஸ் பூரா பொத்துக்கு போகுது, ஆனால் உள்ளே போகல, பிச்சுக்கிட்டே போகுது. ரவிக்குமார் அப்படி பள்ளத்தில் விழுந்துடுறான். இன்றைக்கி உயிரோடு இருக்கான். ராமநாதபுரத்தில் எஸ்சியாக இருக்கான். அதாவது இந்த மாதிரி ஆட்கள்லாம் காயம்பட்டு செத்து வந்து நான் அப்புறம் இங்கே கேள்விப்பட்ட நிமிஷத்தில் போயிட்டேன். அந்த ஏரியா ஃபுல்லாக அப்புறம் மறுபடியும் கோம்பிங் ஆப்ரேஷன் போனால் அதுக்குள்ள வீரப்பன் தப்பிச்சு நேராக வடக்கு இந்த பக்கம் போயிட்டேன், கத்தேசால் பக்கம் போயிட்டேன்.
ம்.
நாங்கள் நச்சுப்பூலிங்கிற இடத்துல வீரப்பனா வீரப்பன் டீம் வந்து கேம்ப் பண்ணி தங்கியிருந்திருக்காங்க. அங்கே கெத்தேசால்காரங்க, ம மலைக்காரங்க, ட்ரைபல்ஸு அந்த ஏரியாவில் நெல்லிக்காய் கடுக்காய் கலெக்ட் பண்ண போனவங்க அவன் பார்க்குறான், என்ன வித்தியாசமாக யாரோ வெளிக்கிருந்து போயிருக்காங்களே, நம்ம ஆளு என்ன ராகியில் இருக்கும் ஃபீக்கல் மேட்ரு, இது மஞ்சள் கலராக இருக்கே அப்படின்னு டவுட்டாக வந்து நிறைய இடத்துல இருந்திருக்காங்கன்னு சொல்லி வந்து Mohan nawaz சைட்டை சொல்கிறாங்க. மறுநாள் இன்னும் ரெண்டு மூணு பேரை சேர்த்து அனுப்புகிறாரு. அவங்க போய் டென்ட் டென்ட்லாம் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க.
ம்.
ஆஹா, அப்போ அது வீரப்பன் கேங்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்கு ஒரு பெரிய ஆப்ரேஷன் திட்டமிட்டு எல்லாம் எல்லாம் அது தெரியாது.
பவுடர் பெட்ஷீட்டு எல்லாமே இருந்திருக்கு, சகலமும் இருந்திருக்கு.
நாங்கள் போகிறோம், போய் அந்த கேம்பை போய் ஐடென்டிஃபை பண்ணி கிட்ட நெருங்கிட்டோம். எங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து பொசிஷன் எடுத்து நாங்கள் அடித்தா அந்த பக்கம் அவங்க போகும்போது எல்லாத்தையும் அவங்க பிடிக்கிறதுக்கு வர வேண்டிய டீம் வந்து வர லேட்டு. ஏன்னா அவங்க ஒரு ரெண்டு மலையை கடந்து இந்த பக்கம் வர வேண்டியிருக்கு. நாங்கள் வெள்ளைக்காரன் போட்ட ரோட்டு வழியாக போனதால் எங்களுக்கு ஈஸியாக போச்சு. சொன்ன நேரத்துக்கு சொன்ன டயத்துக்கு நாங்கள் ஸ்பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டோம். பார்த்தோம் எப்படி எங்களுடைய மூமெண்ட்டை வீரப்பன் கேங்கில் உள்ளவங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க, ஸ்மெல் பண்ணிட்டாங்க.
ம்.
துப்பாக்கி எடுத்துட்டு எல்லாம் ஓட ஆரம்பிச்சோன்னா நாங்கள் ஃபயர் பண்ணோம். இந்த ஃபயரிங்கோட ஐயோ அம்மானு கத்திக்கிட்டு எல்லாம் ஓடிட்டாங்க. போய் பார்த்தா வீரப்பன் டென்ட்டு மட்டும் சொஃபஸ்டிகேட்டடாக செஞ்சுருக்காங்க, எல்லா வசதியும் இருக்குது.
எல்லாமே இருக்கு அதுல.
அதில் எம் வீரப்பன்னு ஒரு கிரீன் சீட்டு மேலே எழுதியிருக்கான் பெயிண்டை வச்சு. அப்புறம் அந்த பக்கம் என்னமோ எல்லாமே மற்ற ஆளுங்க எல்லாம் தங்கி இருந்திருக்காங்க. அதில் தப்பிச்சு போன muthulakshmi அந்த பக்கமாக போய் ஒரு மாட்டு பட்டியில் போய் சேர்ந்துருக்காங்க.
ம்.
பட்டிக்காரன் அங்கே தங்க வச்சு மறுநாள் காலையில் வந்து அந்த ஏரியாவில் ரோந்து போன தமிழ்நாடு எஸ்டிஎஃப்கிட்ட சொல்லிட்டான்.
ம்.
அப்புறம் நம்ம எஸ்டிஎஃப் போய் ஜான்சன் ஒரு எஸ்ஐ தூத்துக்குடிக்கார பையன், அவன் டீமில் உள்ளவங்க போய் உள்ளே போய் பார்த்தா இது வீரப்பன் ஒய்ஃப்னு தெரிஞ்சு வச்சு கூப்பிட்டு வந்து நாங்கள் அந்த ஏரியாவில் இதுவரை கரெக்டாக கொண்டாந்து நம்மகிட்ட ஒப்படைக்கிறாங்க.
ம்.
கொண்டு வந்து ஆசனூரில் ஒப்படைச்சி அப்புறம் பெரிய இதெல்லாம் விசாரித்தாங்க. என்ன செய்வோம் அப்படின்னு பார்க்கும்போது, சரி லேடிஸாக இருக்காளே இவ்வளோ மேலே கேஸை போட்டு உள்ளே அடைச்சோம்னு சொன்னால் அதுக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து பண்ணி கிடப்பாங்க. இவளை வச்சு ஏதாவது விஷயம் கறக்க முடியுமான்னு விசாரித்து பாருங்கள், எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, இவரை யார் பார்த்துக்கிறேங்கிறாங்க. அப்போ என்னைய சொல்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து அதிகாரியெல்லாம்.
ம்.
நான் சொன்னேன், ஐயா நான் விதுர நீதி படித்தாலும் நான் இந்த அம்மாவை பார்த்துக்கிற மாட்டேன். அவர் எஸ்பி, என்னங்க ஏதோ சொன்னாக்க ஏதோ நீதினு சொல்லி வேற ஏதாவது சொல்கிறீங்களா அப்படின்னு.
ம்.
இல்லையா, விதுர நீதினு ஒன்று இருக்கியா? அப்போ யாரை பார்க்கலாம்? ரெண்டாவது ஆப்ஷன். அப்போ மோகன் நவாஸை இது பண்ணுறாங்க. அவரும் என்னை மாதிரி ஆனஸ்ட்டாக கரெக்டாக வேலை ஆகக்கூடிய ஒரு கேரக்டர் உள்ளவர். அவர் அவன் கல்யாணம் பண்ணாத பையன் பத்திரிக்காரங்க திருச்சி எழுதிட்டான், வீரப்பனை அடித்தால் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, வீரப்பன் ஒய்ஃபை பார்த்துக்கிறதே அவர் தான் சொல்லி வீரப்பனுக்கு முன்னக்கூட்டி நியூஸ் போயிடுச்சு.
ஆ, கல்யாணம்னு போட்டுருங்க.
அப்போ அவன் வந்து நம்மளை அடிச்சு விட்டு நம்ம பொண்டாட்டி தான் கட்ட கட்டிடுவானோன்னு அவன் மண்டை காய்ச்சி நவாஸை கொல்லுன்னு திட்டமிட்டு அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் ஏழு நாள் ஆம்பூஸ் வச்சு அரைப்பாளையத்தில் நவாஸினுடைய ஜீப்பை அட்டாக் பண்ணுறான்.
ம்.
அந்த ஜீப்பில் ஃப்ரண்டில் இருந்த தமிழ் செல்வன் சார் அடிபட்டு ரெண்டு இதாகி போச்சு.
ம்.
செல்வராஜுங்கிற ஆள் ஸ்பாட்லேயே அவுட்டு.
ம்.
நவாஸுக்கு இங்கே அடிபட்டு காயம். அப்புறம் லயோலா இக்னீசியஸ்க்கு மண்டையில் இங்கே கண் குண்டு நுழைஞ்சு ஒரு ரவுண்ட் அடித்து இப்போ இந்த பக்கம் இருக்குது.
ஆ, போயிட்டு.
இப்போ ஏடிஎஸ்பியாக இருக்கார்.
ம். ம். சார், அதனால தான் வந்து மோகன் நவாஸை எப்படியாவது தீர்த்தே கட்டிடணும் நம்ம அப்படின்ற முடிவுக்கு வராரா சார் வீரப்பன்?
தப்பான முடிவுக்கு வந்துடுறான். எதிர்நீதி என்ன சொல்லுதுன்னா, ஒரு வேற்று நாட்டு மன்னனுடைய மனைவியை பார்த்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் எந்த விதத்திலும் தவிர்த்து விடுக.
சிறிதேனும் ஐயம் ஏற்பட்டால் உயிருக்கு இறுதியாகிவிடும். இதை நம்ம ஏற்கனவே படிச்சிருந்ததுனால முத முத என்ன, இந்த பிள்ளை யாரை, இந்த சின்ன வயசாக இருக்கா, இவளை யாரை வச்சு பார்த்துக்கலாம்னு நினைக்கும் போது டிபார்ட்மெண்ட்டில் கருப்புசாமியை பார்த்து சொல்லலாம்னு எல்லோரும் என்ன சொல்கிறாங்க. நம்ம இதுக்காக வந்தான் இவ் முக்கியமான ஆப்ரேஷன் நம்மளை விட்டு போயிடுவாங்க. எல்லாம் உமன் போலீஸை போட்டிருப்போம், அவுட்டரில் தப்பிக்காத அந்த அவுட்டரில் இந்த ரெண்டு பக்கமும் மென் போலீஸை போட்டாச்சு.
பிரச்சனை ஆயிடும்.
எந்த வகையிலும் தப்பிக்க முடியாதுன்னு வைங்களேன். அதுக்கு ஒரு பொறுப்பான ஆளுன்னு ஒன்றுமில்ல. ஆப்ரேஷன் முடிய போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன் பண்ணி பார்த்தாங்க. வீரப்பனுக்கு இவளுக்கு ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்குது, எந்த வகையிலாவது ஒரு கான்டாக்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா, நமக்கு தேவையான ஒரு இடத்துல வந்து இந்த அம்மாவை வச்சிட்டோம்னா இந்த அம்மா வீரப்பன் கூட தொடர்பு அல்லது வீரப்பனுக்கு வேண்டிய ஆளுகளோட தொடர்பு ஏற்படுத்துறது அல்லாது நமக்கும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு வீடை அந்த ஒரு கோயம்புத்தூர் ஒரு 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 லேடி அந்த வீட்டில் வண்டி வச்சு இந்த வீரப்பன் மனைவி அங்கே வண்டி வச்சு அங்கேருந்து கோத்தகிரிக்கு வீரப்பன் வருவேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி அப்படிலாம் வருவான்னு சொல்லிட்டு டீமை வச்சு அடிச்சு விடாமலாம் திட்டமிட்டாங்க சார்.
வடவள்ளியில. ஆமா சார்.
அது அது ஒரு டெக்னிக், அது ஒரு சின்ன டெக்னிக்கு. எப்படின்னா எப்படினாலும் வீரப்பனுக்கு வீரப்பன் பொண்டாட்டி ஒரு லிங்க் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். டைரெக்டாக ஃபோனில் பேசாட்டினாலும் ஒரு ஆள் மூலமாக மூணாவது ஆள் நாலாவது ஆள் மூலமாக வர்ற மாதிரி போகிற மாதிரி பால்கார மாதிரியோ அல்லது ஒரு ஏதோ கொடுக்குற மூலமாக அல்லது இந்த கடைக்கு வந்தால் அங்கே வந்து உங்களுக்கு நியூஸ் கிடச்சிட்டு போகிற மாதிரிலாம் கூட இருக்கலாம் அப்படிலாம் நினச்சி இப்போ நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா நல்லதானே அப்படின்னு நினச்சி. ஏன்னா ஆல்ரெடி நம்ம கண்ட்ரோலில் இருக்கா, இப்போ என்ன கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டோம். இப்போ அவளுக்கு அவளுக்கு கான்டாக்ட் எடுக்கிறதுக்கு ஈஸி. பிடிச்ச புதுசுனே நம்ம கையிலே வச்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு ரூமில் வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு, இன்னும் ரெண்டு லேடிஸு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுடைய துணி மணி அவங்களுடைய அனைத்து வகையான இதுகளையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பண்ணாரியில் கோயிலில் கோயிலுக்குன்னு சொல்லி ஒரு இருபத்தி ஏழு ரூமு, அப்புறம் ஒரு எட்டு ரூமு ஃப்ரண்டில் இருக்கும். அந்த எட்டு ரூமில் எட்டாவது ரூமில் இவங்களை வச்சுருந்தோம். அப்போ அந்த அதை பார்த்துக்கிற பொறுப்பை நான் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்போ பத்திரிக்காரங்க எழுதிட்டாங்க, நீங்கள் எப்போ சார் வீரப்பனை பிடிக்கிற வரைக்கும் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லி எதை சொன்னதாக சொல்லி பத்திரிக்கை எழுதிட்டாங்க.
ஆமா.
வீரப்பன் என்ன நினச்சிட்டான், அப்போ நம்மளை பிடிக்கிற வரைக்கும் அவன் கல்யாணம் பண்ண மாட்டேன், அவனும் ஆள் சின்ன ஆளாக இருக்கா, நம்ம பொண்டாட்டி சின்ன ஆளாக இருக்கா, ஏதோ தப்பாக நினச்சிருப்பான் இருக்கு. அவன் மண்டைக்குள்ள ஏதோ தப்பு தப்பாக ஓடி இவனை கொல்லாமல் விடக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டான். அப்புறம் தான் அந்த ஆப்ரேஷன் அரைப்பாளையம் அவன் ஆம்புஸ் வச்சு ஏழு நாள் ஆம்புஸ் வச்சு பதினேழு ரெண்டு தொண்ணூற்றி ஆறில் காயப்படுத்தி விட்டான். நம்ம செல்வராஜ் நம்ம இறந்துட்டோம். நேஷனல் ஸ்விம்மர் டிரைவரு சை லெஃப்டில் வந்து எஸ்பி தமிழ்செல்வன் இருக்கார். தமிழ்செல்வனுக்கு நேராக பின்னாடி நவாஸ் உட்காந்துருக்காரு. ஒவ்வொரு இடையும் பேசும்போது கழுத்தை இப்படி திருப்பி திருப்பி பேசியிருக்காரு தமிழ்செல்வன் சார். இவர் த நவாஸுக்கு நேராக எதிர்த்தாப்புல செல்வராஜ் இருந்திருக்காரு. இந்த விதி பாருங்க, ஒரு அந்த அந்த ஃபயரிங் வர்றதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி சார் ஐயாவுக்கு இப்படி திருப்பி திருப்பி கழுத்து வலிக்கும் சார், வலிக்கும் சார், நீ இங்கிட்டு உட்காருங்க சார், நான் அங்கிட்டு உட்காரேன்னு மாறி உட்கார்றாங்க. அதாவது இந்த வீரப்பன் ஆப்ரேஷனில் நான் ஒவ்வொன்றா பார்க்குறேன். இன்னும் மூணாவது அதாவது ஒரு மேலேருந்து பார்க்குற மாதிரி பார்த்தா மரணம் அடைஞ்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த செகண்டில் செகண்டில் மாறுது, பொசிஷன் மாறுது.
ம். அந்த பொசிஷனே மாத்தி உட்கார்றாங்க.
அதாவது ஒரே வண்டியில் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. கோபாலகிருஷ்ணன், தம்ம இவர் அசோக்குமார் எஸ்பி சார் எல்லாம் போகிறாங்க. பாலார்கிட்ட போய் வேற ஒரு வண்டி எடுத்துகிட்டு போக போகும்போது அதுக்கடுத்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பா பிளாஸ்ட் ஆக போகுது. வண்டியை நிப்பாட்டி, அசோக் நீ பின்னாடி வண்டி போங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்கள் சமாளிப்பீங்க, ஏன்னா பின்னாடி வண்டியில் எந்த தமிழ்நாடு police ஆஃபீஸரும் இல்லை. உடனே அசோக்குமார் சார் இறங்கி போகிறாரு. கிருஷ்ணசாமியும் இன்னும் இன்னொரு ஹெட் கான்ஸ்டபிள் ரெண்டு பேர் மட்டும் இவருக்கு அசோக்குமாருக்கு பின்னாடி போகிறாங்க. பழனிசாமி மூணு பேரும் பின்னாடி வண்டி போகிறாங்க.
ம்.
முன்னாடி போன வண்டி கரெக்டாக பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு அந்த ப பாம்பு மேலே போகும்போது வெடிக்க வச்சிட்டான். இந்த சைமன் சொல்லி இப்போ தூக்கு கேஸு, தூக்கு தண்டனை கேஸ் இருக்கான் பாருங்க, அவன் வச்சுட்டான்.
ம். ம்.
டோல் ஓட்டு போய்ட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் டச் பண்ணிட்டான். கரண்ட் வந்து டெட்டனேட்டர் வெடிக்க வச்சு, டெட்டனேட்டர் அப்படியே ஜெலட்டினை வெடிக்க வச்சு, ஜெலட்டின் வச்சு கீழே வச்சுருந்த பா பதினாறு பாம்பை ஒரே நேரத்தில் வெடித்து எண்பது அடி உயரத்துக்கு போயிடுச்சு பஸ். பீஸ் பீஸ் ஆயிடுச்சு. அதில் பயணம் பண்ணவங்க எல்லாமே அவுட்டு. ஃபுட்போர்டில் பயணம் பண்ணியிருக்காரு எஸ்பி. அதனால் அவர் தூக்கி எரிஞ்சு உடம்புல ஒரு பகுதி பூரா அடித்து, வலது பக்கம் பூரா அடி, ஹார்ட்டு மூளை அப்படி ஒதுங்கிருச்சு இருக்கு. அந்த இதுதான் விட்டு போச்சு. தான் வாழ்நாளில் நாற்பத்தெட்டு ஆப்ரேஷனை சந்தித்தார். பா, இது ஒரு விதி. அசோக்குமாருக்கு காயம் இல்லை. இவர் தான் இருந்து மூணு நாலு இங்கே மாறி வந்ததுனால இந்த ஆப்ரே இந்த பாம்பு பிளாஸ்ட்டுக்கு பிறகு வீரப்பன் அட்டாக் பண்ண வரும்போது அசோக்குமார், பழனிசாமி, கிருஷ்ணசாமி ரெண்டு ஹெட் கான்ஸ்டபிள், இந்த இன்ஸ்பெக்டர் அப்போ அவர் அசோக்குமார் மூணு பேருமே எகுத்து அடித்து சாயங்காலம் நாலரை மணி வரைக்கும் போலீஸினுடைய ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டு வர்ற வரைக்கும் தாக்கு பிடிச்சிருக்காங்க.
அங்க இருக்க வேண்டியவர் இங்க மாறி போயிருக்காரு
இது ஒரு விதி, யாரை எப்படி வழி நடத்துன்னு வருங்க. அதே மாதிரி நவாஸ் அட்டாக்கில் எஸ்பிக்கு பின்னாடி நவாஸ் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு தடவையும் எஸ்பி இப்படி திரும்பி திரும்பி நவாஸ் அப்படின்னு பேசும்போது கழுத்து திரும்பல. இந்த நவாஸுக்கு ஆப்போசிட்டில் பின்னாடி இந்த செல்வராஜ், ஐயா நீ இங்கிட்டு உட்காருங்க, நான் அங்கிட்டு உட்காருங்க, மாற்றி உட்கார சொல்லி மாற்றி உட்காந்து இப்போ இங்கேருந்து நம்ம வண்டி இவ்வளோ தூரம் தான்மா, இங்கே வண்டி நிப்பாட்டி இருக்க தூரத்தில் போய்கிட்டு இருக்கும்போதே எதிர்த்தாப்புல இருந்து ஃபயரிங் வருது, மேலேருந்து ஃபயரிங் வருது. மேலேருந்து அடித்ததில் செல்வராஜ் ஸ்பாட்டில் அவுட்டு.
சார். அப்ப அப்ப தமிழ்ச்செல்வன் சாருக்காக தான் அதை வச்சிருக்காங்க இல்லையா சார்?
இல்லைம்மா, தமிழ் செல்வனுக்காக சாருக்காக வீரப்ப ஆம்பூஸ் வைக்கலை, மோகன் நவாஸை கொல்லணுங்கிறதுக்காகவே ஆம்பூஸ் வச்சு, அதுவும் அவர் அடிக்கடி போய் வரக்கூடிய கேர்மாளம் ரூட்டில் செலக்ட் பண்ணி யாரோ சொல்லியிருக்காங்க எப்படி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கேர்மாளத்துக்கு வருவார் அப்படி இந்த மாதிரியான அடையாளம் உள்ள ஒரு டிராக்ஸி ஜீப்பில் வருவார் சொன்ன வச்சு வீரப்பன் ஆம்பு செட் பண்ணி உட்காந்தான். அந்த பர்டிகுலர் நாளில் எஸ்பி கீழேருந்து மேலே வரணும்னு நினச்சி வராரு. அன்னைக்கு என்ன பண்ணிருக்கு, ஒரு பஞ்சு லோடு லாரி குறுக்க கவுந்து இந்த பக்கமும் எந்த வண்டியும் போகாது, அங்கேருந்து எந்த வண்டியும் இறங்காது.
கவிழ்ந்துருச்சு.
அப்போ டிரைவர் சொல்லியிருக்காரு, ஐயா சவணமே சரியில்லையா, வண்டி எந்த வண்டியும் போகாதே, எப்படி திரும்பிடலாம்னு. டே நவாஸ் அங்கேருந்து மேலே வர சொல்லு, கொஞ்சம் தூரம் நம்ம இங்கே கொஞ்சம் தூரம் போவோம், இறங்கி நடந்து போய் அப்படி நவாஸ் வண்டி எடுத்து போயிடுவோம் அப்படின்ட்டு போகிறாரு. அப்போ தமிழ் செல்வன் சார், அவருடைய கன்மேனு செல்வராஜ், இன்னொரு பையன் ரகு, அவனும் கன்மேனு, லயோலா இக்னேசியஸ், இவ இவங்க எல்லாம் தமிழ் செல்வன் கூட போகிறாங்க.
ம்.
இவங்க நடந்து போய் அந்த பக்கம் பஞ்சு லாரி எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி நடந்து நடந்து அப்படியே அந்த பக்கம் போனோடனே நவாஸ் மேலேருந்து வந்து அந்த இவங்களை பிக்கப் பண்ணிக்கிட்டு நேராக கேர்மாளத்துக்கு போகிறாங்க. இன் பிட்வீன் கேர்மாளம் போகிற வழியில ரெண்டு பக்கமும் யூக்கலிப்டஸ் காடு அதெல்லாம் இருக்கும், ஒரு டேர்னிங் இருக்கும். அந்த டேர்னிங்கில் ஆம்புஸ் வச்சு அடிச்சிட்டான். அந்த அடிக்க போகிறதுக்கு அந்த ஒரு அதான் சொன்னேன்ல, ஒரு ஒரு நிமிஷம் அல்லது ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நவாஸ் இருந்த இடத்துல செல்வராஜன், செல்வராஜன் இடத்துல மாறுறாங்க.
மாறி.
அந்த செல்வராஜன் சொல்கிறாப்புல, ஐயா இப்படி ஐயா திரும்பி திரும்பி பார்த்து கழுத்து வலிக்குமே, நீங்கள் எங்கே உட்காருங்க அப்படிங்கிறாப்புல.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா விதி வந்து வலிமையானது, எதுவுமே அதுகிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. அப்ப வீரப்பனை மாட்ட வச்சதும் அந்த விதி தானா?
உறுதியாமா.